எல்லோருக்கும் வணக்கம். நான் Sundara Pandian, குலையன்கரிசல், தூத்துக்குடி மாவட்டம், சென்னை அசோக் நகரிலிருந்து பேசுகிறேன். எல்லா மனிதர்களும் நன்றாக வாழ வேண்டும் என்று தான் ஆசைப்படுகிறோம். ஆனால் நம்மளை அறியாமலே சில படைகள் நம்மளை சார்ந்து இருந்து நம்மளை அழிக்கின்றன. ஆகையால் இதிலிருந்து விடுபட்டு நாம் நன்றாக வாழ்வதற்கு சில வழிமுறைகள் இருக்கிறது. அதை நாம் கடைபிடித்தால்தான் அதற்கு ஒரு நல்ல விடை கிடைக்கும். ஆகையால் முதலில் நம்மளை கெடுக்கும் படைகள் என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு பின்னர் அதிலிருந்து நாம் விடைபெற வழி என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு தெரிந்து கொண்டால் நம் வாழ்க்கை பூராவும் நல்ல நாட்களாகத்தான் அமையும். முதலில் ஒரு மனிதனை கெடுக்கும் படைகள் எவைகள் என்றால் மது, மாது, சூது, அதே போல் காமம், மோகம், கோபம், இவைகளெல்லாம் ஒரு மனிதனை கெடுக்கும். ஆகையால் கெடுக்கும் படைகளாக இருக்கின்றன. ஆகையால் இவைகளை எந்த காரணத்தை கொண்டும் நம் பக்கத்தில் அண்டவிடக்கூடாது. மது முதலில் விளையாட்டாகத்தான் ஆரம்பிக்கும். திருவிழாக்கள், பண்டிகை காலங்கள், நம் உறவுகளின் பண்டிகை திருவிழாக்களில், குடும்ப விழாக்களில் முதலில் மெதுவாக உள்ளே நுழைந்துவிடும். பிறகு அது மனிதனை கெடுக்கிறக்குரிய படைகள் மாறிவிடும். ஒரு மனிதனை முதலில் விளையாட்டாக ஆரம்பித்து பின்னர் அது நம்மளை கெடுக்காமல் அது போகாது. ஆகையால் எந்த காரணத்தை கொண்டும் மது என்கிற அரக்கனை தொட்டு கூட பார்க்காமல் அதிலிருந்து விடுபட வேண்டும். இரண்டாவதாக மாது. மாது என்றால் தன் மனைவியை தவிர மற்ற பெண்களை, விலை மாதர்களையோ மற்ற பெண்களையோ நினைத்து பார்த்தால் அதுவும் முதலில் விளையாட்டாகவும் சாதாரணமாகவும் சந்தோஷமாகவும் இருப்பதற்கு நினைத்து ஒரு மனிதன் இறங்கிவிட்டால் பிறகு அவனை அது ஒரு நோய் போல பிடித்து கொண்டு அவனை விடாது. ஆகையால் அதிலிருந்தும் விடுபட வேண்டும்.
அடுத்து சூது. சூதுவும் அதே போலத்தான். ஒரு பண்டிகைகளிலோ ஒரு திருவிழாக்களிலோ முதலில் விளையாட்டாக ரம்மி இல்லாட்ட உள்ளே வெளியே என்று முதலில் பிளேயிங் கார்ட்ஸை வச்சு விளையாடுவோம். பின்னர் காசு வைத்து சும்மா விளையாண்டு விட்டு பிறகு காசு வைத்து விளையாடுவோம். இப்படி விளையாண்டு விளையாண்டு அது பெருசாகி பிறகு அது சூதாக மாறி எதுலேயுமே ஒரு சூது போல் வந்துவிடும். ஆகையால் எந்த காரணத்தை கொண்டும் அந்த சூதுவுக்கும் நாம் இடம் கொடுக்கக்கூடாது. ஆகையால் தான் பெரியவர்கள் சொன்னார்கள், மது, மாது, சூது இந்த மூன்றும் ஒரு மனிதனை அண்டிவிட்டால் அவனை அழிக்காமல் விடாது. ஆகையால் எந்த காரணத்தை கொண்டும் இந்த மூன்றையும் நாம் தொட்டு கூட பார்க்கக்கூடாது, அதிலிருந்து விலகிவிட வேண்டும். அடுத்து கோபம். கோபம் வந்துவிட்டால் அதுவும் ஒரு மனிதனை அழிக்கும். ஆகையால் கோபத்துக்கு எந்த காரணத்தை கொண்டும் இடம் கொடுக்காமல் கோபத்தை கட்டுப்படுத்தி நிதானமாக அறிவோடு செயல்பட வேண்டும். அடுத்து காமமும் மோகமும் தலைக்கு ஏறிவிட்டால் பயமும் தெரியாது, உறவும் நட்பும் என்னவென்றே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு மனிதனை காமமும் மோகமும் கோபமும் தலைக்கு ஏறி மனிதனை மனிதனாக வாழ விடாமல் விலங்கினம் போல செயல்பட்டு உறவுக்கும் நட்புக்கும் என்ன என்றே தெரியாமல் விலங்கினம் போல வாழ ஆரம்பித்து விடுவோம். ஆகையால் இதற்கும் காமமும் மோகமும் தலைக்கு ஏறாமலும் கோபம் என்பது ஒரு விஷம் தன்மை போன்றது. ஆகையால் எந்த காரணத்தை கொண்டும் கோபம் வரத்தான் செய்யும். எந்த பொருளையும் நம் பொருளையும் ஒருவன் எடுக்கும்போது கோபம் வரத்தான் செய்யும். அல்லது தகாத செயல்களை நம்மளை அண்டியோர்த்தன செயல் செய்யும்போது கோபம் வரத்தான் செய்யும். இருந்தாலும் நிதானமாக இருந்து அதை ஆக்கப்பூர்வமாகவும் அறிவுபூர்வமாகவும் யோசனை செய்து அதிலிருந்து விடப்படத்தான் பார்க்க வேண்டுமே தவிர கோபம் வந்தவுடன் அறிவு வெளியேறிவிடும். ஆகையால் எந்த காரணத்தை கொண்டும் கோபத்துக்கும் காமத்துக்கும் மோகத்துக்கும் இடம் கொடாமலும் இருந்தால்தான் ஒரு மனிதன் மனிதனாக வாழ முடியும். இல்லாட்டா ஆபத்தும் ஆபத்தில் கொண்டு முடித்துவிடும். ஆகையால் ஒரு மனிதனை இவைகளெல்லாம் அழிக்கும் படைகள். மேலும் சோம்பலும் ஒழுக்கம் இல்லாமையும் உழைப்பு இல்லாமையும் போனால் ஒரு மனுஷனை கெட்டு போவான். ஆகையால் ஒழுக்கம் இருக்க வேண்டும், நல்ல உழைக்கும் தன்மை இருக்க வேண்டும், நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு நல்ல சிந்தனைகளோடு அன்பாகவும் அறிவாகவும் வளர்ந்தால் என்னாலும் அது நமக்கு நல்லதை தான் கொடுக்கும். ஆகையால் இதிலிருந்து ஒழுக்கம் தவறினால் ஒரு மனுஷனை கெடுக்கும் படைகள். ஆகையால் ஒழுக்கத்திலிருந்து சிறிதளவும் மாறக்கூடாது. அவைகளெல்லாம் காமம், மோகம், கோபம் இந்த மூன்றும் ஒரு மனிதனுக்கு மனிதனாக வாழ விடாமல் அவைகள் மனிதனை கெடுத்துவிடும். ஆகையால் இவைகளெல்லாம் ஒரு மனிதனை அழிக்கும் படைகள். அதிலிருந்து நாம் மீண்டு வர வேண்டுமென்றால் முதலில் நல்ல அன்பாகவும் நல்ல அறிவுபூர்வமாகவும் நல்ல ஒழுக்கமாகவும் நல்ல ஒழுக்கங்களை உழைப்பாளியாகவும் வாழ வேண்டும். அப்பொழுதுதான் அதிலிருந்து விடைபெற முடியும். அது எவ்வாறு என்றால், காலையிலிருந்து இரவு வரை நம் செயல்கள் எல்லாம் அன்பு, அறிவு, ஒழுக்கம், உழைப்பு, நல்ல எண்ணங்கள் இதுகளை பற்றியே இருந்தால்தான் நல்ல வாழ்க்கை வாழ முடியும். நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நினைத்து கொண்டு நம்மளை கெடுக்கும் தன்மை உள்ள காமம், மோகம், கோபத்துக்கு இடம் கொடுத்தால் நம்மள் அதை அழித்துவிடும். ஆகையால் அதிலிருந்து விடுபட்டு நாம் எப்பொழுதும் வாழ வேண்டும். சிந்தித்து செயல்பட்டு அதிலிருந்து விடைபெற்றால் தான் நமக்கு விடை கிடைக்கும். ஆகையால் எந்த காரணத்தை கொண்டும் மது, மாது, சூதுகளுக்கு இடம் கொடுக்காமலும், காமம், மோகம், கோபத்துக்கு இடம் கொடுக்காமலும் அதிலிருந்து நாம் விடைபெற்று வாழ வேண்டுமென்றால் அன்பு, கருணை, ஒழுக்கம், அறிவு, உழைப்பு இந்த நான்கும் நல்ல வழியிலே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஒருவன் நல்ல ஒழுக்கமுள்ளவனாகவும் நல்ல பண்பு உள்ளவனாகவும் வளர முடியும். அந்த கெட்ட பழக்கங்களுக்கு, ஒரு மனிதனை கெடுக்கும் படைகளுக்கு முதலில் சிறிதளவு தான் முதலில் விளையாட்டாக ஆரம்பிக்கும். முதலில் ஆரம்பித்து விட்டால் பிறகு அது ஒரு நோய் போல பரவி நம்மளை ஆண்டுவிடும். ஆகையால் அது ஒரு மனிதனை கெடுக்கும் படைகள். ஆகையால் அந்த இதில் பக்கத்திலே போகாத அளவுக்கு நடந்து அது வந்தாலும் அதிலிருந்து விடுபட்டு மனிதன் நல்லபடியில் வாழ தான் எல்லோரும் ஆசைப்படுகிறோம். ஆகையால் அதை நம்மள் அறியாமலும் நம் உறவுகள் தெரிந்த நண்பர்கள் மூலம் விளையாட்டாகவும் நம்மளை பிடித்து கொள்ளும். ஆகையால் அந்த படைகளிலிருந்து விடுபட்டு நல்ல எண்ணங்களோடும் நல்ல செயல்களோடும் இருந்தால்தான் அதிலிருந்து விடுபட முடியும். ஆகவே எப்பொழுதும் உழைப்பு உழைப்பு என்று நினைத்தால்தான் நல்ல செயல்களில் ஈடுபட்டு மற்றவர்களையும் தன்னைப் போல நினைத்து பார்க்கும் பக்குவம் பெற்றால்தான் வாழ்க்கையில் அதிலிருந்து தீய பழக்கங்களிலிருந்து விடுபட்டு நல்ல நிலைமைக்கு வர முடியும். ஆகையால் எந்த காரணத்தை கொண்டும் நம்மளை கெடுக்கும் தீய பழக்கங்களான மது, மாது, சூது, காமம், கோபம், காமம், மோகம், கோபம் இந்த பழக்கங்களுக்கு ஆள்படாமலும் சோம்பலை விலக்கி ஞாபக மறதி இல்லாமல் ஞாபக மறதியை வராமலும் சோம்பலை விலக்கியும் உழைப்பு உழைப்பு என்று உழைத்தால் வாழ்க்கையில் அதிலிருந்து மனிதர்கள் கெட்ட பழக்கங்களிலிருந்து விடுபட்டு நல்ல பழக்கங்களில் வர முடியும். ஆகையால் எந்த காரணத்தை கொண்டும் தீய பழக்கங்களிலும் நம்மளை அழிக்கும் படைகளிலிருந்து விடுபட்டு நல்ல எண்ணங்களை வளர்த்து நாம் எந்நாளும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வதற்கு அந்த தீய பழக்கங்களை விட்டொழித்து நல்ல பழக்கங்களை கற்று நம்மளையும் நம் குடும்பத்தையும் நம் நாட்டையும் நன்றாக வாழ வைப்போம் என்பதை நாம் உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகையால் தான் அந்த பழக்கம் நம் பக்கத்திலே வரவிடாத அளவுக்கு நாம் முதலில் உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் தான் பெரியவர்கள் சொல்வார்கள், மது மாது சூது காமம், மோகம், கோபம் இது ஒரு வீட்டுக்குள் ஒரு மனிதனை நெருங்கிவிட்டால் அந்த குடும்பம் தானும் கெட்டு தன் குடும்பமும் அழிந்து போகும். ஆகையால் எந்த காரணத்தை கொண்டும் ஒரு ஒரு மனிதன் பக்கத்தில் இவைகளெல்லாம் அண்டாத அளவுக்கு பார்த்து கொண்டால்தான் நாமளும் நன்றாக இருந்து நம் வீட்டையும் நன்றாக வைக்க முடியும் என்பதை முதலில் உறுதிமொழி எடுத்துக்கொண்டு அவைகளை பக்கத்தில் அண்ட விடாத அளவுக்கு செய்து கொள்ள வேண்டும். அதிலிருந்து விடுபடுவதற்கு தான் அடுத்து அன்பு, கருணை, ஒழுக்கம், உழைப்பு, நல்லா சுறுசுறுப்போடு ஞாபக சக்தியோடு நல்ல செயல்களில் இருந்தால்தான் அந்த வாழ்க்கை வாழ முடியும். ஆகையால் தான் அதிலிருந்து விடை கிடைக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.